அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, ஈவினிங் காலேஜில் சித்ராவை பார்த்து இம்ப்ரெஸ் ஆன, ஆனால் இன்ன வரைக்கும் அதை சொல்ல முடியலையே ஐயா. ஆனால் இப்போது சட்டத்தையெல்லாம் ரொம்ப கடுமையாக்கிட்டாங்களே ஐயா. முன்னெல்லாம் பொண்ணுங்களை ஃபாலோ பண்ணால் ஒரு தண்டனையும் இல்லை. இப்போது முத முறைனா அஞ்சு வருஷம், ரெண்டாவது தடவையும் பண்ணுனா ஏழு வருஷம். முன்ன பாலியல் தொல்லை கொடுத்தா மூணு வருஷம், ஆனால் இப்போது அஞ்சு வருஷம். அதே பாலியல் வன்புணர்வு செஞ்சால் முன்ன பத்து வருஷம், இப்போது பதினாலு வருஷம். நல்ல வேலை நாம் எதையுமே செய்யலை, ஃபாலோ அப்பும் பண்ணலை. ஏதோ சித்ராவை பார்த்து அவளை மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கோம். நல்ல வேலை என்ன நீ லவ் பண்ணுறியா இல்லையான்னு கேட்கறதுக்கு தண்டனை இல்லை. கடவுளே அப்பனே ஞான பண்டிதா, சித்ரா என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லணும். ஆமாம், அப்போ தான் என் வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இருக்கும். எப்படா நாளைக்கு ஈவினிங் வரும்னு இருக்கு. ஆமாம். கொச்சா கொச்சா. ஆஹா, ஈவினிங் வர்றதுக்கு முன்னால் இந்த இம்சை இப்படி கத்திக்கிட்டு வர்றானே ஐயா. இவன் கூப்பிட்ற ஸ்டைலை பார்த்தாலே ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்திருப்பான் போல இருக்கு ஐயா. கோச்சா. டேய் ஏன்டா கத்துற? இங்கே தானடா இருக்கேன். மண்டைய மாதிரி இன்னொரு ரவுடி உங்கள் கூட மோதணும்னு ஆசைப்பட்றான். என்னது, என் கூட மோதணும்னு ஆசைப்பட்றானா? ஏண்டா ஒரு மணி நேரம் தானடா வெளியில் போனேன், அதுக்குள்ளே ஒருத்தனை பிடிச்சிட்டு வந்துட்டியா? ஆ? மாட்டுது, நாம் என்ன பண்ண முடியும் கோச்சா? என்னது மாட்டுதா? ஏண்டா உலக அழகி, உலக சூப்பர் ஸ்டாரு, உலக நாயகன் மாதிரி நான் என்ன உலக ரவுடியாடா என் கூட மோதிரத்துக்கு ஆசைப்படுறதுக்கு? ம்? ஆமாம், நான் ரவுடிங்கிறது இவனுங்களுக்கெல்லாம் எப்படிடா தெரியுது? நாம தான் இப்போது ஃபேமஸ் ஆயிட்டோமே கோச்சா. ஃபேமஸ் ஆயிட்டா சிட்டியில் இருக்கிற ரவுடி பூரா என் கூட மோத வருவானா? ஏண்டா அவனுங்களுக்கெல்லாம் வேறு வேலை வெட்டியே இருக்காதா? ஆ, காலையில் எந்திரிச்சோமா, பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டோமா, வீட்டில் காய்கறி வாங்கி கொடுத்தோமா, பொண்டாட்டியை கவனிச்சோமா, ஆ அப்படி இருக்க மாட்டாங்களா? எவன் ரவுடி அவன் கூட மோதலானே இருப்பாங்களா? டேய் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கடா, பிரச்சனைன்னு வந்தாதான்டா ரவுடிக்கு ரவுடி மோதுவாங்க, பிசினாரித்தனமாலாம் மோத மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கோ. நாம தான் யாருக்கிட்டேயுமே பிரச்சனைக்கு போகலையாடா, அப்புறம் எதுக்குடா ஏன் கூட மோதணும்?
ஆமாம், ரவுடி யாரு, எந்த ஏரியா, அவன் பேர் என்ன? ஏன் கொச்சா, இதெல்லாம் தேவையா? டேய், ஆற்றுல கொட்டினாலும் அளந்து கொட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நாம் மோதினாலும் அவன் யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு மோதணும், புரியுதா? போன தடவை இப்படித்தான் எதையுமே விசாரிக்காம மண்டையனை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அவன் உருவத்தை பார்த்ததுமே அப்படியே நான் உருகி போயிட்டேன்டா. ஏதோ தைரியம் இருந்ததுனால அவனை சமாளித்து வந்தேன். இல்லைன்னா என் பொழப்பு என்ன ஆயிருக்கும்? அவன் பேர் வளந்தான். என்னது, வளந்தானா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.